அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற இந்த ஜூன் பதினான்காம் தேதி என்று மீண்டும் இந்த ஒரு வருடத்துக்கு பிறகு இந்த ஜூன் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதாத்திய யோகங்களானது வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த ஜூன் பதினான்காம் தேதி அன்று விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் இந்த புதாத்திய யோகத்தினால எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருப்பங்கள் என்ன, அவர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா நற்பலன்கள் வந்து ஏற்படுமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் வந்து ஏற்பட போகிறதா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த காலகட்டங்களானது புதாத்திய யோகத்தினால ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நற்பலன்களை பெறக்கூடிய ஒரு புதாத்திய யோகங்களாக வந்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த புதாத்திய யோகத்தினுடைய பின்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களில் ஏற்ற இறக்கமான பலன்களை வந்து கொடுக்கக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது எந்தெந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாகவே பார்க்கலாம். அதே போல் இந்த மேசராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாயினால் எதிர்பார்ப்புகளானது உங்களுக்கு நிறைவேறுங்க, செல்வாக்கானது உங்களுக்கு அதிகரிக்கும். அதேபோல் ரிஷப ராசியில் புதனும் குருவும் வந்து சேர்ந்திருப்பதனால உங்களுக்கு சாதகமான நிலைகள் வந்து ஏற்படுது. அதேபோல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ராகு கேது பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் எதுவும் கிடையாது. புதாத்திய யோகத்திற்கு பிறகு இந்த மாதங்களிலே வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர பயிற்சியானது உங்களுக்கு நடக்க போகுதுங்க. இந்த புதாத்திய யோகத்தினால வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களில் ஏற்ற இறக்கமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. அதில் எந்தெந்த விஷயங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்றங்கள் இருக்குது, எந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இறக்கமான ஒரு சூழ்நிலைகள் வந்து ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு செல்வாக்கு, மதிப்பு, மரியாதைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் விபரீத ராஜயோகங்களானது வந்து ஏற்படும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவாக வந்து நீங்கள் இருப்ப. அதேபோல் முயற்சிக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகளானது எப்பவுமே பழுதாகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக காணப்படாது. உங்களுடைய சின்ன முயற்சியாக இருந்தாலும் அது உங்களுக்கு வெற்றியே வந்து தேடித்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் வேலையில் சிறிய தடுமாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். திடீர் பயணம், அலைச்சல்கள் வந்து ஏற்படும். வருமானத்துக்கு குறைவுகளே வந்து இருக்காது. அதே போல குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த புதாத்திய யோகங்கள் ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தினுடைய முதல் பாதியுடன் ஒப்பிடுகையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிற்பாதி சற்று நிம்மதியாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதேபோல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் முயற்சிகளானது நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்குங்க.
நீங்கள் எதிர்கொண்ட பல பிரச்சனைகளுக்கு இப்பொழுது தீர்வையும் காணலாம். உங்கள் நெருங்கிய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அலுவலகத்தில் சக ஊழியர்களினுடைய ஆதரவை வந்து பெறுவீர்கள். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சுவடே தெரியாமல் மறையும். அதேபோல் திடீரென்று எங்கிருந்தோ பணம் வரலாம். உங்களுடைய தைரியங்கள் மற்றும் சுறுசுறுப்பான செயல்பாட்டினால பல மாற்றங்களை நீங்கள் செய்வீர்கள். வழக்கு, கடன் உள்ளிட்ட விஷயங்களானது உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் மேச ராசியில் ஆட்சியாக அமர்வது, உங்களுடைய ராசி அதிபதி ஆட்சி பெறுவது நல்ல ஒரு அமைப்பாக வந்து காணப்படும். அதேபோல் எதிர்பாராத மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. எதிரிகளும் காணாமலே வந்து போவார்கள். இந்த காலகட்டத்தில் கலவையாக வந்து இருக்கும். திட்டமிட்ட வேலைகள் குறித்த நேரத்தில் முடிவடைய வேண்டுமெனில் உங்களுடைய ஆற்றல், நேரம் மற்றும் பணம் போன்றவற்றில் அதிக கவனத்தை வந்து செலுத்தி கவனச்சிதறல்கள் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக வந்து நிர்வகிக்க வேண்டும். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவுகள் செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் இந்த காலகட்டத்தினுடைய கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். கவனத்தில் கொள்ளுங்கள், கடன் வாங்க நேரிடலாம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா கவனத்தில் கொண்டு கடன் வாங்குவதை வந்து தவிர்த்து கொள்ளுங்கள். அதே போல் இந்த காலகட்டங்களினுடைய முதல் வாரத்தில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா அதனோட வேலையினுடைய சம்பந்தமாக மட்டுமின்றி வீடு மற்றும் குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். அதே போல் வீட்டில் உள்ள பெரியவரினுடைய உடல்நிலைகளை குறித்து கவலைப்படுவீர். வணிக ரீதியாக சிலருக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சவாலானதாக இருக்கும். உங்களுடைய நற்பெயரை தக்க வைக்க உங்களுடைய போட்டியாளர்களுடன் நீங்கள் கடுமையாக போட்டியிட வேண்டியும் இருக்கும். அதே போல் நீங்கள் புதிதாக தொழில் தொடங்க திட்டமிட்டால் அதற்கு முன் உங்களுடைய நல விரும்பிகளினுடைய ஆலோசனையை நீங்கள் வந்து கண்டிப்பாக பெறவும். இந்த ஒரு காலகட்டங்களானது உங்களுக்கு வழக்கு விவகாரங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய எதிர்ப்புகளானது விலகுங்க. பொருளாதாரங்களும் வந்து உயரும். நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக வந்து செய்து முடிப்பீர்கள். அதே போல் தாமதமான காரியங்களும் வேகங்கள் வந்து பிடிக்கும். அதேபோல் வீண் கவலைகள் உங்களுக்கு நீங்கும். அடுத்தவர்களுடைய விஷயங்களில் தலையிடுவதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னருடன் கொஞ்சம் அனுசரித்து செல்வதும் நல்லது. அதே போல் வியாபார போட்டிகளானது உங்களுக்கு குறையுங்க. எல்லா துறையிலுமே லாபங்கள் வந்து கிடைக்கும். அதேபோல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுமே எதை பற்றியும் கவலைப்படாமல் செயலாற்றுவீர்கள். வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் இருந்த பிரச்சனைகளானது உங்களுக்கு இப்பொழுது தீரும். மேலதிகாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலைகள் வந்து நிலவும். அதேபோல் குடும்பத்தில் சுபகாரியங்களானது வந்து நடக்கும். திருமண முயற்சிகள் சாதகமான பலனையே உங்களுக்கு தருங்க. அதே போல் சிலருக்கு புத்திர பாக்கியங்களும் உண்டாகும். வாய்க்கு ருசியான உணவுகளையும் நீங்கள் உண்பீர்கள். கணவன் மனைவி ஒருவரது பேச்சை மற்றவர் கேட்பதன் மூலமாக நன்மைகள் உண்டாகும். பிள்ளைகளினுடைய உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு கவனங்கள் தேவை.
அதேபோல் நட்பு ரீதியில நிதானத்தை நீங்கள் கடைபிடிப்பது நன்மையை கொடுக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடித்து பாராட்டையும் வந்து பெறுவீர்கள். தடைகளானது உங்களுக்கு விலகும். பணவரவுகள் திருப்தியை கொடுக்கும். கலைத்துறையினருக்குமே ஆன்மீகத்தில் நாட்டங்கள் உண்டாகும். மன தைரியங்களானது இப்பொழுது அதிகரிக்குங்க. புத்தி தெளிவுகளானது உங்களுக்கு உண்டாகும். தொழில் திருப்திகரமாகவே வந்து நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாக நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். முன்னேற்றத்தையும் நீங்கள் காணலாம். அதேபோல் எதிர்பார்த்த பதவிகளானது உயர்வுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு சந்தோஷமான நிலைகளும் காணப்படும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகளும் உங்களுக்கு நீங்கும். எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. நண்பர்கள் மூலம் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலைகளானது விலகும். விளையாட்டுப் போட்டிகளில் சாதகமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல விடுமுறையை மகிழ்ச்சியாக நீங்கள் கழிப்பீர். அடுத்ததாக விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களானது பணவரவுகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகிச் செல்வார்கள். தொழில் வியாபாரங்களானது போட்டிகளானது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கி நன்கு உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களது வியாபாரத்திற்கு பக்கபலமாக வருது வந்து பார்த்திங்கன்னா ஒருவரது உதவியும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குங்க. முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களினுடைய ஆதரவானது உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாதுரியமான பேச்சால் வந்து பார்த்திங்கன்னா மேல் அதிகாரிகளினுடைய கட்டளையை நிறைவேற்றி பாராட்டியும் வந்து பெறுவீர். அடுத்ததாக விருச்சிக ராசியில் உள்ள அனுசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக வந்து இருப்பார்கள். பிள்ளைகளினுடைய நலனுக்காக நீங்கள் பாடுபடுவீர்கள். விருந்தினர்களுடைய வருகைகளும் உங்களுக்கு இருக்கும். தடைபட்டு வந்த திருமண காரியங்களானது இப்பொழுது சாதகமாகவே வந்து நடக்குங்க. வீட்டிற்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களையும் இப்பொழுது நீங்கள் வாங்குவீர்கள். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் வந்து தோன்றும். கவனங்கள் தேவை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களானது சாதுரியமான பேச்சால ஆதாயங்கள் உண்டு உண்டாகும். அதேபோல் பணவரவுகள் உங்களுக்கு கூடும். காரிய தடைகள் நீங்கும். செல்வங்களும் உங்களுக்கு சேரும். செல்வாக்கானது இப்பொழுது உயரும். வாழ்க்கை தரம் உயர எடுக்கக்கூடிய முயற்சிகளானது இப்பொழுது கை கொடுங்க. நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதையும் கழிப்பீர். நீங்கள் தொடங்கக்கூடிய காரியங்களானது வெற்றிகரமாக வந்து முடியுங்க. அரசாங்க காரியங்கள் இழுபறியாக இருந்தாலுமே முடிவில் உங்களுக்கு சாதகமாகும். தாய்வழி உறவுகளால் நன்மைகளும் வந்து ஏற்படும். தொலைதூரத்தில் இருந்து எதிர்பார்த்த சுப செய்திகளானது கிடைப்பதற்கு இப்பொழுது வாய்ப்புகளும் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உடனே நீங்கிவிடும். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக பிரச்சனைகளை வந்து தவிர்த்து விடுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளானது நடைபெறுவதற்கான வாய்ப்புகளானது கூடி வரும். வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சியில் தடை தாமதங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதே போல வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை.
பிள்ளைகளால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியும் வரும். தாய்வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே உங்களுக்கு முடியுங்க. பிள்ளைகள் பிடிவாதம் பிடிப்பார்கள். அதேபோல் கூடுமானவரை வந்து பார்த்திங்கன்னா அவர்களை கண்டிக்காமல் அனுசரித்து செல்வது நல்லது. அரசாங்க வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். சகோதரர்கள் பணம் கேட்டு வந்து நச்சரிப்பார்கள். அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு ஏற்படும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை என்று ராகு காலத்தில் காளிக்கு நெய் தீபங்களை வந்து ஏற்ற வேண்டும். அதே போல் சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனையை வந்து செய்து கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.